இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
1 அரசர்கள் 19ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எலியா இவர் பெரிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர் நண்பர்களே. கடவுள் மீதும் மிகுந்த வைராக்கியம் கொண்டிருந்தார். அவர் நம்மை போல ஒரு சாதாரண பாடுள்ள மனிதர்தான். ஆனால் ஆண்டவரின் பெயரால் பல அற்புதங்களை செய்தார். எலியா ஜெபித்தால் 3.5 வருடங்களுக்கு பூமியில் மழை வரவில்லையாம். மீண்டும் எலியா ஜெபித்தார், வானம் மழையை பொழிந்ததாம், பூமியும் தன் பலனை கொடுத்ததாம். அப்படிப்பட்ட எலியா கூட தன் வாழ்வில் ஒரு சமயம் சோர்வடைந்தார். ஆண்டவர் மேல் வைத்த வைராக்கியத்தை இழந்து போனார். ஒரு நாள் ஒரு சீமை கருவேலம் மரத்தடியில் அமர்ந்து, கர்த்தாவே, கர்த்தாவே, என் உயிரை எடுத்தருளும் என்று ஜெபித்தாராம். நான் என் முன்னோரைப் போல தூய்மையானவன் அல்ல என்றாராம். கடவுளுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்த எலியா ஆனால் ஒரு நிலையில் அனைத்தையும் இழந்து நின்றார். அதேபோல் உங்களில் சிலரும் இன்றைய நாளில் இருக்கலாம். இந்த வசனத்தை கேளுங்கள். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் பேரார்வம் கொண்டவனாய் இருந்து வருகிறேன். சரி, ஜப வீரராக இருந்த நீங்கள் தற்போது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட சில காயங்களால் ஜெபிக்க முடியாமல் இயேசுவை மறந்து ஒரு மந்தமான நிலையில் இருக்கலாம். இன்று இந்த வசனத்தை கொண்டு உங்களுக்குத்தான் இயேசு பேசுகிறார். உங்களுக்குத்தான் இந்த வசனத்தை கொண்டு ஞாபகப்படுத்துகிறார். நீங்கள் எதை இழந்திருப்பீர்களோ அதை மீட்டெடுக்க வேண்டும். நாம் வணங்கும் இயேசு கிறிஸ்து நாம் இழந்ததை தேடித்தரும் கடவுள் நண்பர்களே. ஏனெனில் துளைந்து போனதை தேடி ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்தார் என்கிறதே வசனம். இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். நான் செய்ய மறந்த ஜெபத்தையும் நானும் என் குடும்பமும் இழந்த மகிழ்ச்சியையும் வளத்தையும் பிசினஸையும் தொழிலையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு திரும்ப தாரும் இயேசுவே என்று ஜெபியுங்கள். எலியா ஏன் தன் தன்னம்பிக்கையை இழந்தார் தெரியுமா?
ஒருமுறை யேசபேல் ராணி எலியாவை கொல்ல தேடினாளாம். அதனால் பயந்து போனார் எலியா. கடவுள் தன் உயிரை காப்பாற்றுவார் என்று மறந்து போய்விட்டார் எலியா. உங்கள் சோர்வின் காரணம் என்ன என்பதையும் என்று ஆராய்ந்து பாருங்கள். எலியாவின் பயத்தை மாற்ற ஒரு தூதரை கடவுள் அனுப்பினார். தூதன் வந்தான். எலியாவை தொட்டு, எழுந்து சாப்பிடு, உன் பயணம் பெரியது என்று கூறி நிலக்கரியில் சுடப்பட்ட ரொட்டியும் தண்ணீரும் கொடுத்தான். அதே போல உங்களையும் நிச்சயம் துரிதப்படுத்துவார் ஆண்டவர். புத்துணர்ச்சி தருவார். மறுபடியும் தேவனுக்கென வைராக்கியமாக வாழ்வீர்கள். வாழ்வில் ஜெயம் காண்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் மீது நான் இன்றும் என்றும் பேரார்வம் கொண்டவனாய் வாழ ஜெபிக்க எனக்கு ஆற்றலையும் வலிமையையும் அந்த எண்ணத்தையும் உடல் நலத்தையும் குடும்ப சமாதானத்தையும் ஜெபிக்கும் ஆசையையும் என்னிலே தாரும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.